Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு ஃப்ராடு ஃபேமிலி இளவரசன் காயத்ரி, அவங்கள பற்றி தான் பேசுகிறோம். அவங்கள பற்றி பேசுறதுக்கு முன்னாலே நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, என்னிடம் 5000 ரூபா வாங்கியிருக்கிறாங்க, இது வந்து மீஷோ ஆப்பில் தான் கிடைக்கிது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்கள். அதாவது பார்த்துருப்பீங்க, 5000 மட்டும் இல்லைங்க, 10,000 ரூபா கூடி வாங்குவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃப்ராடு ஃபேமிலி தான். இந்த ஃப்ராடு ஃபேமிலிக்கிட்ட யாரும் மருந்து வாங்காதீங்க. இவங்களோட நோக்கம் என்னென்னா, மக்கள்கிட்ட கொள்ளையடித்து நல்லா லக்ஸரியாக ஒரு வீடு வாங்கணும், அதுதான் ஆசை. அப்புறம் நேற்று நம்ம இளவரசன் என்கிற பொய்காரனுமே காயத்ரி என்கிற பொய்காரியுமே உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு மருந்து பேக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மருந்து இவ்வளோ மருந்து வந்து டாக்டரு எப்படி இவர் கொடுக்குறாங்கிறது நல்ல கேள்வி எழும்புது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மருந்தை யாருமே சேல்ஸ் பண்ணதில்லை, ஒரு மெடிசனை. அந்த டாக்டரு உண்மையாலுமே ஒரிஜினல் டாக்டராங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த மாதிரி ஆளுகிட்ட கொடுத்து மக்களை காப்பாற்றுற அப்படின்ட்டு பேரில் பொய்காரனுமே பொய்காரி தான் காயத்ரி அம்மையாருமே நம்ம இளவரசன் என்கிற பொய்காரன். அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் எங்களை கடவுளும் நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள் மாதிரி அப்படிங்கிற சொல்கிறா அப்படிங்கிற. ஆனால் அவனை என் கையில் கிடைங்க பிஞ்ச செருப்பில் செருப்பு கழட்டி அடிக்கணுங்க. கடவுள் இவனை போய் கடவுளுன்னு சொல்கிறான் பாருங்க. அவனெல்லாம் வந்து என்ன சொல்கிறது இல்லை. கடவுளுக்கும் ஒரு மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அறிவில்லாத ஒரு மாக்கா பையன் தான். போய் போய் யாரை கடவுள்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு 1ஆம் நம்பர் ஃப்ராடு பையன் தான் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார். அந்த பொய்காரி அங்கே உட்காந்துட்டு சிரிச்சிட்டு இருக்குதுங்க. கணவர் அப்படியே மக்கள் சாவு பண்ணுற மாதிரி. எல்லோரும் விலை எவ்வளோ எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு கமெண்டில் வாட்ஸ்அப் வாங்க வாங்கங்கிறாரு. இதனோட விலை வெறும் 1000 ரூபா தான். ஆனால் இந்த மருந்து சாப்பிட்டு டாக்டர் இப்போ என்ன ஃபீட்பேக் கொடுத்தாருன்னா, இந்த மருந்து 45 நாள் சாப்பிட்டு இருந்தால் தான் குடிக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த குடிகாரமும் அப்படி ஒரு பேட்டியோ ஒரு இதோ கொடுக்கல. ஆனால் அவங்க மூஞ்சி காட்டிட்டு ஒரு வீடியோ போட சொல்லுங்கள், இந்த மருந்து நான் சாப்பிட்டேங்க, அதுக்கப்புறம் நான் குடிக்கிறதே இல்லைன்ட்டு எந்த ஆளுமே சொல்ல மாட்டார். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆள் குடியை நிறுத்தோன்னா மனக்கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி ஃப்ராடு ஆளுகிட்ட நீங்கள் மருந்து வாங்கினீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கணவன் நானும் உட்காந்துட்டு என்ன பேசுகிறாங்க, எல்லோரும் திருந்திக்கிறாங்க. எல்லா குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை இருக்குது. இது தெரிஞ்சிருந்தால் நான் முன்னாடியே குடி நிறுத்தியிருப்பேன்.
பச்சை பொய் பேசுகிறாங்க. ஆனால் இந்த மருந்து சாப்பிட்டு 4-5 டைம் வந்து போதை போட்டு சுற்றுறவன் தான் இந்த இளவரசன் என்கிற பொய்கரசன். அதுக்கு உடந்தை யாருன்னா இந்த பொய்காரி. அந்த பொய்காரிக்கு கணவருக்கு எவ்வளோ சப்போர்ட் வரும்? கணவர் மக்கள்கிட்ட ஏமாற்றி திருடிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அந்த பொய்காரி மனைவி காயத்ரி அம்மையார் எவ்வளோ ஒரு சப்போர்ட்டு. கேட்டால் கடவுள், எங்களை கடவுளுன்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாது. போய் போய் இந்த ஆளை போய் கடவுளுன்னு சொன்னவன் ஒரு மனுஷனாக இருக்க முடியாது. என்னென்ன பொய் பேசுகிறாங்க வேறு மக்களை ஏமாத்துறதுக்கு. என்னென்ன பொய், எத்தனை பொய், நாளும் பொய், தினமும் பொய், ஒரு செகண்டுக்கு பொய். ஆனால் இந்த மருந்தோட விலை 1000 ரூபா. ஆனால் ஒரு பாவப்பட்ட ஆட்டோக்காரர்கிட்ட 2500, நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட 5000 ரூபா. கொஞ்சம் ஏமாந்தா வெளிநாட்டு ஆளுகிட்ட 10,000 15,000 இப்படி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவன் மேலே யாருமே புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. திருப்பூரில் நீன்னா கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு புகாராக பண்ணுங்கள், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் பண்ணுங்கள். அதாவது ஒரு வரமுறை இல்லையா, மக்களை ஏமாத்துறதுக்கு வரமுறை இல்லையா. அதான் யூடியூப்பில் நிறைய கண்டென்ட் வீடியோ இருக்குதுங்க, வித்தியாசமான கண்டென்ட் வீடியோ இருக்குதுங்க. ஆனால் இந்த ஆளுக்கு ஒரு திறமை கிடையாது, ஒரு உழைக்கிறதுக்கு துப்பு இல்லை. மக்களை ஏமாற்றிட்டு லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு கணவன்மார்கள் எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, எப்படியெல்லாம் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் காயத்ரி அம்மையார் மாதிரி பொய்காரி கணவன், காயத்ரி அம்மையாரை பொய்காரின்னு தான் சொல்லணும். மக்களை ஏமாற்றிட்டு அந்த பணத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ராடு தம்பதிகள் தான் நான் சொல்லுவேன். அப்புறம் கேட்டால் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க, எல்லோரும் திருந்திட்டாங்க, மருந்து கொடுத்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே எல்லோரும் திருந்திட்டாங்களா பாருங்க. எவ்வளோ ஒரு பச்சை பொய். இந்த மருந்து 45 நாள் சாப்பிடணுன்னா சொன்னாங்க. ஆனால் இந்த பொய்காரி காயத்ரி அம்மையாரோட ஃப்ராடு கணவன் இளவரசன் உழைக்காத ஒரு சோம்பேறி மூக்கை உட்காந்துட்டு 10 நாள் கூட இந்த மருந்து சாப்பிட்டுருக்க மாட்டார். அப்புறம் 45 நாளும் பாரு, அப்புறம் 35, அப்புறம் 25, அப்புறம் 10. இந்த நாளில் இவர் மருந்து சாப்பிட்டுக்கவே மாட்டார். இந்த மருந்து சாப்பிட்டு 4-5 டைம் குடிபோதையில் சுற்றினவர் தான் இந்த பொய்காரி, பொய்காரனும் பொய்காரியுமே. மக்களை ஏமாத்திருக்கு எப்படியெல்லாம் கணவன் மனைவி மோசடி மோசடி தம்பதிகள் அப்படி தான் அவங்கள சொல்லணும். அந்த ஹவுஸ் ஓனரு எப்படி உங்களுக்கு வீடு இன்னும் வச்சுட்டுக்கிறது இல்லை. இந்த மருந்து பேக்கெட் பேக்கெட்டாக மக்களை ஏமாத்துறதுக்கு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மருந்தை அந்த முட்டாள் மக்கள் வந்து வாங்குறாங்கன்னா அவங்க ஒரு துப்புக்கட்ட ஆளுங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிறேன், அதாவது 1000 ரூபா கொடுத்து வாங்குங்க, இவனை சோம்பேறியாக்காதீங்க. இவன் வந்து மக்களை ஏமாற்றி லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த யூடியூபர் பண்ணாத ஒரு சாதனையை தான் இந்த ஆள் பண்ணிட்டு இருக்கிறார். எந்த ஒரு மூலதனம் இல்லாமல் அந்த மருந்து வாங்கிட்டு வந்து 2000, 2500, 3000, 3500 ரூபா இப்படி மக்களை ஏமாற்றிட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பணம் இவங்களை அகல பாதாளத்துக்கு கொண்டு போகுதா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். மக்களை ஏமாத்தினா ஒருத்தரும் உருப்பட்டதாக சர்த்தம் இல்லை. அந்த பொய்காரி காயத்ரி அம்மையாருக்கு என்ன நினப்புனா, கணவர் அப்படியே கணவர் அப்படியே அப்படியே மக்கள் சேவை பண்ணுறாங்க. எல்லாரும் திருந்திட்டாங்க. எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை இருக்குது. எங்கள் குடும்பத்தில் இப்படி தான் பிரச்சனை இருந்தது. அதில் ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, எல்லா யூடியூபருக்குமே வந்து நல்லா டெவலப் ஆகியிருப்பாங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் முதல்ல குடிச்சிட்டு இருந்தேங்க, இப்போ வந்து மக்களை ஏமாற்ற பணியில் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னொரு 5 மாதத்தில் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்க போகிற. அது என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு 5 மாதத்தில் லட்ச லட்சமாக கொள்ளை அடிச்சுட்டு நாங்கள் வந்து வீடு வாசல் காரு ஏசி அப்புறம் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்கி மக்களை ஏமாற்றிட்டு நாங்கள் செய்கிற வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, யார் ஃபீட்பேக்குன்னு சொல்கிறீங்க, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க? அவங்க ஒரு முட்டாள்கள். ஏன்னா அந்த முட்டாள்களுக்கு சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரி ஒரு பொய்காரன் பொய்காரியுமே என்ன சொன்னாலும் நம்புவாங்க. கேட்டால் எங்களை கடவுள்னு சொல்கிறாங்க, எங்களை தெய்வம் சொல்கிறாங்க. போய் போய் யாரை போய் கடவுள்னு சொல்கிறாங்க? பொய்யும் பித்தலாட்டங்கள் நிறைந்த இந்த ஃபேமிலி கிட்ட நீங்கள் தயவு செய்து யாரும் மருந்து வாங்காதீங்க. இந்த மருந்து வாங்கினாலும் அதுலேருந்து குடியிலேருந்து மீள முடியாது. மனக்கட்டுப்பாடு இருந்தால் தான் மட்டும்தான் முடியும். இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல், வாசுகி தங்க மாளிகை அருகில், சத்தியமங்கலத்து பண்ணாரி போகிற சாலையில். அதை விட்டு போட்டு இந்த பொய்காரன்கிட்டையுமே இந்த பொய்காரிங்கிட்ட பித்தலாட்ட குடும்பத்துக்கிட்ட மருந்து வாங்காதீங்க. இப்படி மக்களை ஏமாற்றிட்டு பித்தலாட்டம் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்க மாட்டாங்க. பல பேர்த்தோட சாபத்தை வாங்க போகிறான். சாபத்தை வாங்கிட்டு நேராக இங்கே போவாங்க, ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு போய் தேங்காய் உடைப்பாங்க. கேட்டால் எங்களை கடவுளுங்கிறாங்க, தெய்வங்கிறாங்க, எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் இப்போ குடியில்லாத மாநிலமாக மாற்றுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். போய் நேராக போய் என்ன பண்ணணும், ஒரு சன் நியூஸோ ஒரு ஜெயா நியூஸோ இல்லைன்னா பார்லிமெண்ட் நியூஸு ஏதோ ஒரு சேனலுக்கு போய் பேட்டி கொடுங்க. இந்த மருந்து நான் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டேன். அவங்க கேட்பாங்க, இந்த மருந்து எப்படிங்க நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் எதாவது வாங்கினீங்கன்னு கேட்டால் இந்த ஆள் என்ன சொல்லுவான், அதெல்லாம் கிடையாதுங்க, நான் மக்களை ஏமாத்துறதுக்கு நான் வந்து டாக்டரு நானுமே சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் எந்த டிவிக்கு இருந்தாலும் பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏதாச்சும் பாலிமர் சீன்ஸ் நியூஸில் பக்கத்தில் இருந்தால் அவங்களுக்கு இவங்க வந்து தகவல் கொடுங்க. யாராச்சும் தகவல் கொடுத்து இந்த மாதிரி ஒருத்தர் மருந்து சேல்ஸ் பண்ணி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, எந்த ஒரு ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏதாச்சும் ஐடி இன்கம் டேக்ஸ் துறைக்கு இந்த ஆளோட ட்ராக் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரை ஒவ்வொரு மருந்துக்குமே ஜிஎஸ்டியோடு தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு ஆளுகளை நான் வந்து எந்த யூடியூப்லையும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பொய்காரன் பொய்காரியும், அந்த பொய்காரி பார்த்தா அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குது. கணவன் மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறா, அதுக்கு சப்போர்ட்டு வேறு. இந்த பணம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது, நல்லாவே இருக்காது. இந்த பணம் அகல பாதாளத்துக்கு கொண்டு போகும். யாரும் இளவரசன்கிட்ட மருந்து வாங்காதீங்க. பொய்யும் நிறைந்த பித்தலாட்ட குடும்பம் தான் இளவரசன் காயத்ரி அம்மையார்.